SAKTHI SAMAYAL இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. மழை டைமில் சளி பிடிச்சிருக்கும் இல்லையா, அதுக்கெலாம் நல்ல தீர்வாக இந்த இலை இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சளி நல்லா வெளியேற்றும். இதை நம்ம கொடுக்கும்போது மோஷன் வழியாக நம்ம சளி வெளியே போயிடும். நீங்கள் தாராளமாக பயப்படாத இதை செய்யலாம். இப்போ இதுதான் முசு முசுக்கு தழை. இந்த இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு அடை செய்ய போகிறோம். இப்போ இது முசு முசுக்கு கொடி. இப்போ மழை நாளுன்றதுனால நிறைய வேலியெல்லாம் படர்ந்து இருக்கும். இதை நீங்கள் அந்த இலையை எடுத்து நீங்கள் அரைச்சி ஒரு அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் சளி நல்லா குறையும். இது ஒரு கஷாயம் போல் கூட நம்ம போட்டு குடிக்கலாம். அதை நான் இன்னும் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இப்போ முசு முசுக்கு இலையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மிளகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன், அரிசி மாவு. அதுவும் கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ அரிசி மாவு இல்லைனாலும் நீங்கள் இடியாப்ப மாவு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கூட நம்ம கலந்து நம்ம ஒரு அடை மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். உடனே செஞ்சு சாப்பிட்ணுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தழையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சுட்டு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளியும் நல்லாவே கேட்கும். வாரத்துக்கு 2-3 நாளாவது இதை சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம மாவு கூட நம்ம கலந்து நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சி விடுங்க. மாவு கூட கலந்து வர அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம், போதும். உங்களுக்கு எவ்வளோ உப்பு பதம் தேவையோ அந்த அளவுக்கு போடுங்க, போதும். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ கரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் நம்ம ஒரு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப பெருசாலாம் ஊற்றணுன்னு தேவையில்ல. குட்டியாக நல்லா ஊற்றி நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடவே விட்டு நல்லா செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதே இந்த மழை டைமில் இல்லை சளி அதிகமாக இருக்கிறவங்க வாரத்துக்கு 2-3 நாளைக்கு தாராளமாக எடுக்கலாம், எந்த பயமும் தேவையில்லை. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ நல்லா வெந்து வரட்டும். வெந்த உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி இந்த பக்கமும் நல்லா வெந்து கிறிஸ்பியாக வர மாதிரி பார்த்துங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானு டச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். பாருங்கள், இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் கிறிஸ்பி ஆகிடுச்சி. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து நீங்கள் செய்யும்போது வாசனையே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எல்லா அடையும் சுட்டு எடுத்துக்கலாம். ஒருத்தவங்களுக்கு ஒரு அடை இருந்தால் கூட போதும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. எனக்கு தழை கொஞ்சமாக தான் கிடச்சிது. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ ஆளுக்கு நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தழையை சேர்த்து போட்டு நீங்கள் செய்யலாம். இது எதுவுமே பயப்படவே தேவையில்லை. அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. நீங்களும் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிடும்போது. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் ஒரு இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானு டச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.